நம்ம நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்திருக்க வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் சீலநாயக்கன்பட்டி பக்கத்தில் தாசநாயக்கன்பட்டியில் மணலில் கட்டின பழைய வீடு. ஒரு எட்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும் வீடு. ஆனால் வீடு நீட்டாக இருக்குது. எந்த ஒரு மேஜர் எந்த ஒர்க்கும் கிடையாது. ஆயிரத்தி ஐநூறு சதுரடி கொண்ட வீடு. கீழே ஒரு சிங்கிளாக பார்த்தீங்கன்னா கீழே ரெண்டு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூம், தனித்தனி வீடு. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு சதுரடியில் ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா இருக்கும். இது ஒரு பெட்ரூம் பாருங்கள். கீழே ஒரு வீடு, அந்த தனி வீட்டில் ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூம், கிச்சன். அதே சேம் மேலே இருக்கிற வீடு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். மேலே ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, கிச்சனு. கீழே வாடகைக்கு நாம் குடியிருந்துட்டு மேலே வாடகைக்கு விட்டுக்கலாம். அது மாதிரி ரெண்டு தனி வீடு இருக்கிற மாதிரியான ஒரு வீடு இருக்குது. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அர்ஜென்ட் சேலு, அதனால் மட்டும்தான் இந்த ரேட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல காலி மனையில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் விலை மூணாயிரரூவா போதும். ஆயிரத்தி ஐநூறு சதுரடிக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா நாற்பது டு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா, போரோடு வச்சிங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா வருது. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலையை ஐம்பத்தேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா ஃபைனலாக இவ்வளோ தான் ஃபிக்ஸட் ரேட்டு. ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபானா ஃபைனலைஸ் பண்ணிடலாம். இந்த வீடு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல சொத்து, காலி இடத்துக்கு மட்டும்தான் பணம் கொடுக்க போகிறோம். எக்ஸ்ட்ராவாக நமக்கு பத்து லட்ச ரூபாய்க்கு கீழே நமக்கு ரெண்டல் பர்பஸ்க்கு மேலே ரெண்டல் பர்பஸ்க்கு விட்டு நம்ம குடியிருந்துக்கிற மாதிரியான வீடு. இந்த வீடு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பர் கூப்பிட்டு உடனடியாக நேரில் பாருங்கள். இந்த சொத்து நல்ல சொத்து. அஞ்சு வருஷம் கழித்து நீங்கள் விற்றுங்கனாலுமே இந்த கா இதுக்கு மேலே ரிட்டர்ன்ஸ் அமௌண்ட் நமக்கு கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் நமக்கு உடனே கூப்பிடுங்க. நன்றி.